அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வாலிஹி வசாபிஹி அஜ்மாயின், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது யுகமுடிவு நாளின் அடையாளங்களின் இரண்டாவது காணொளி. இந்த காணொளியில் பதினோராவது அடையாளங்களோடு நாம் துவங்குறோம் இன்ஷா அல்லாஹ். அவைகளை பார்ப்போம். அதாவது பதினொன்றாவது இயக்கமாக இந்த அடையாளம், அதாவது பெண்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. எப்படி அது? ஐம்பது பெண்களுக்கு அவர்களை நிர்வகிக்கும் ஒரே ஆண் என்ற நிலைமை வரும் அளவுக்கு பெண்கள் மிகுதி ஆகுவதும் ஆண்கள் குறைந்து விடுவதும் மறுமை நாளின் சில அடையாளங்களாகும். நூல் ஸஹீஹ் புகாரில எண்பத்தி ஓராவது ஹதீஸ். பனிரெண்டாவதாக ஆடை அணிந்தும் நிர்வாணிகள், அதாவது ஆடை அணிந்தும் நிர்வாணமாக தோற்றமளிக்கும் பெண்கள் இனிமேல் தோன்றுவார்கள். நூல் ஸஹீஹ் முஸ்லிம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இப்போ கண்ணால் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உலகம் முழுவதிலும் எப்படி பெண்கள் ஆடை அணிகிறார்கள், அது எப்படிப்பட்ட நிலைமை இன்றைக்கு உருவாகிக்கிறத நான் சொல்லி தெரியல, உங்களுக்கே தெரியும். சரி, அடுத்தது பதிமூணு, தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் கூறுவது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, என்ன கவனிக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம நடந்து போய்கிட்டு இருப்போம், ஏன்னா அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் கூறுங்கள்ங்கிறது நபி வழி. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோன்னு கேட்டால் அதுக்கு ஒரு கோலம் வச்சுருக்கோம். இந்த மாதிரி கோலத்தில் உள்ளவங்களுக்கு தான் நம்ம சலாம் சொல்லணும். அதுக்கு ஒரு நிபந்தனை வச்சுருக்கோம், யார் யாருக்கு சலாம் சொல்லணுங்கிறதுல அவங்களுக்கு தான் சொல்லணும். இப்படிலாம் பல மாதிரி இருக்குது. அது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் கூறுவது. அடுத்ததாக பதினாலு, மரணிக்க ஆசைப்படுறது. கபரில் உள்ளவரை பார்த்து நானும் அது போன்று இருந்திருக்க கூடாதா என்று எண்ணம் தோன்றும். ஸஹீஹ் புகாரில் எழு ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சாவது ஹதீஸ். அடுத்து முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள், பதினஞ்சாவது அது அடையாளம். ஏறத்தாழ முப்பது பொய்யர்கள் தம்மை இறை தூதர் என்று வாதிடும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது. ஸஹீஹ் புகாரில் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஓராவது ஹதீஸ். பதினாறு, பேச்சை தொழிலாக்கி அதன் மூலம் சாப்பிடுவார்கள். தங்கள் நாவுகளை நாவுகளை மூலதனமாக கொண்டு தங்கள் நாவுகளை மூலதனமாக கொண்டு சாப்பிடக்கூடியவர்கள் தோன்றும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது. சுபஹானல்லாஹ்.
நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அந்த அளவுக்கு இன்றைக்கி நடக்கக்கூடிய செய்திகளை விதவிதமாக அப்படியே தோற்றம் அளிச்சுக்கிட்டு வரான். ஏன்னா எல்லா யூடியூப்லேயும் நீங்கள் பார்க்கலாம், அனைத்து விதமான இதுகள்லையும். ஏன்னா இவங்களுக்கு கூப்பிட்டா ஆள் வரமாட்டாங்க. கூட்டம் போட்டு மாநாடு நடத்தி கூட்டம் கூடுற அளவுக்கு எவனும் வரமாட்டான். அப்படிப்பட்டவங்களாம் இப்போ என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுங்களா? விதவிதமாக முக்காடை போட்டுக்கிட்டு விதவிதமாக நீலி கண்ணீரில் வைத்து எப்படி அப்படியே என்ன பயங்கரமான பில்டப்பு கொடுத்து ஒரு சின்ன சின்ன செய்திகளெல்லாம் என்ன அப்படியே மக்கள் ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு பில்டப்புகளை கொடுத்து இதெல்லாம் என்னத்துக்கு? இதுக்கு தான். சரியா? அதை வந்து அருமையான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. பேச்சை தொழிலாக்கி அதன் மூலம் சாப்பிடுவார்கள். ஓகே, பதினேழாவது அடையாளம், அமல்கள் குறையும், கஞ்சத்தனம் ஏற்படும், காலம் சுருங்கிவிடும். மூன்று செய்திகளை அதில் உள்ளடக்குறாங்க. அதாவது அமல்கள் குறைந்து போய்விடும், மக்களின் உள்ளங்களில் பேராசையின் விளைவாக கஞ்சத்தனம் உருவாக்கப்பட்டுவிடும். நூல் ஸஹீஹ் புகாரி ஏழாயிரத்தி அறுபத்தி ஓராவது ஹதீஸ். பார்த்தீங்களா இன்னைக்கு எந்த அளவுக்கு கஞ்சத்தனம் ஏற்படுதுன்னு கேட்டால், ஏன்னா இன்றைக்கி தேவைகள் அதிகமாகிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல் உள்ள செல்போன்கள் தேவையாக இருக்குது, குழந்தைகள் உள்பட. சரியா? வீடு தேவையாக இருக்குது, வீட்டுக்கு ஏசி தேவையாக இருக்குது, ஏன்னா அதுக்கு கரண்ட் பில்லு மாதத்துக்கு ஐயாயிரம் பத்தாயிரம், இந்த மாதிரில தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால யாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை இல்லாமல் கஞ்சத்தனம் அதிகரித்து விட்டது. அது அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினெட்டாவதாக பதினெட்டாவது அடையாளம் ஹலால் ஹராம். அதாவது தாம் சம்பாதித்தது ஹலாலா ஹராமா என்று மக்கள் பொருட்படுத்தாத ஒரு காலம் இனி வரும். ஸஹீஹ் புகாரி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. சரியா? பத்தொம்போது, காரணமின்றி கொலை. கொலை செய்தவனுக்குத்தான் எதற்காக கொலை செய்தான் என்பது தெரியாது, கொல்லப்பட்டவனுக்கு தான் எதற்காக கொல்லப்பட்டோம் என்பதும் தெரியாது. அந்த அளவுக்கு கொலைகள் என்ன என்ன மிதமிஞ்சி அதிகமாகிவிடும் என்பதை சொல்லியிருக்காங்க. இனி இருபதாவது அடையாளத்திலேருந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைர்.